அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை தேனாம்பேட்டை திருவள்ளுவர் சாலை ஸ்ரீ அம்மன் என்டர்பிரைசஸ் அப்படின்ற இந்த கம்பெனியில் இவங்க என்னென்ன வேலை பண்ண போகிறாங்க, உங்களுக்கு என்னென்ன பில்டிங், அதாவது நீங்கள் ஒரு பில்டிங் கட்டுறீங்கன்னா அந்த பில்டிங்க்கு என்னென்ன தேவை, அவங்க என்னென்ன விற்கிறாங்க, எல்லாத்த பற்றி தான் ஒரு பதிவில் பார்க்க போகிறோம் இன்றைக்கி.
சாவி இல்லைப்பா, சாவி இல்லை.
வாங்க நம்ம அந்த கம்பெனி உள்ள போவோம். உங்களுக்கு என்னென்ன பொருள் இங்கே கிடைக்கும் அப்படின்ற அந்த பதிவில் மொத்த விஷயத்தையும் சொல்லிடுறேன். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குங்க, சரிங்களா? வாங்க நம்ம அந்த நுழைவாயில் உள்ளே போயிட்டு உங்களுக்கு அந்த தேவையான பொருளாக காமிக்கிறேன், சரிங்களா?
நான் நிற்கணுமா?
இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த நம்ம அந்த கட்டுமானத்துக்கு, அதாவது முத முதல்ல நீங்கள் பில்டிங் கட்டும்போது அந்த லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹார்ட் மிக்ஸ் சிமெண்ட், அது கூட இந்த சிமெண்ட்டு கூட நீங்கள் அதை கலக்கும் போது அது அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். லீக்கேஜ்ன்றது எந்த பக்கமும் வராது. மொத்த பில்டிங்க்கும் நீங்கள் அந்த மிக்ஸை கலந்துக்கலாம். இப்போ இந்த மெட்டீரியல் எல்லாமே நான் உங்களுக்கு வரிசையாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி அந்த நிறுவனத்தோட அந்த முதலாளியை பார்த்துருவோம். அவர் பேர், ஐயா பேர் வந்து திரு பாஸ்கரன். நாங்கள் மைக் வச்சு மைக் வச்சு மைக் வச்சு மைக் வச்சு
டைல் பாஸ்கரன். என்னுடைய பேர் வந்து டைல்ஸ் பாஸ்கரன். பாஸ்கரன். நாங்கள் வந்து இந்த tile adhesive, tiles grout, epoxy, tiles, அனைத்து வகை வகையான டைல், கஜேரியா, சோமானி, பெல்லு, கேஏஜி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட என்னென்னா என்ன ஸ்பெஷலிஸ்ட்னா ஸ்விம்மிங் பூல் டைல்ஸ் நல்லா அனைத்து வகையான எல்லா வகையான ஸ்விம்மிங் பூலும் டைலும் இருக்குது. எல்லா பிராண்டும் இருக்குது. இட்டாலியா கிளாஸ் முசைக்கு, பிக்கோலோ, பீனோ, விசாசா, எல்லா வகையான ஸ்விம்மிங் பூல் டைல் இருக்குது. அந்த டைல் ஓட்டுறதுக்கான அடிசிவ், அடிசிவ்னா எம்ஓகே லாட்டிகிரீட், ராஃபு, ஆர்டெக்ஸ் சென்டோரா, சீகா material, water proof material, water proof material எல்லாமே இருக்குது. போஸ்ட்ராக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் எல்லாமே வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ டைல்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லா வகையான டைல்ஸும் எல்லா வகையான மெட்டீரியலும் எங்ககிட்ட கிடைக்கும். டைல் கிளீனர் உள்பட அனைத்தும் எங்ககிட்ட இருக்கும். எபாக்சி வந்து எபாக்சி விற்கிறது இல்லாமல் அது அப்ளிகேஷனும் நாங்கள் பண்ணி தரோம். நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குன்னு பெரிய பெரிய பில்டர்லாம் இருக்காங்க. பாசியம், பாக்கியம், ஏஎஸ்சி, பிரின்ஸு, டிவிஹெச், இவங்களுக்கெல்லாம் நாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை தேர்ட்டி இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். எல்லா கம்பெனிக்குமே நாங்கள் முப்பது வருஷமாக சர்வீஸ் பண்ணுறோம். டைல்ஸ்னாலே அவங்களுக்கு தோணுறது என்னென்னா டைல் பாஸ்கர் நானே இதுதான் வரும். அந்தளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் சர்வீஸ் எந்த எந்த டைமில் வேணாலும் கூப்பிட்டாலும் நாங்கள் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
இந்த மிக்க நன்றி ஐயா.
ஆமாம், இது எல்லாமே இது எல்லாமே நாங்கள் ஓன் மே மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நம்ம அடுத்தது அவங்கள என்னென்ன ப்ராடக்ட்டு
பேவர் பிளாக், பேவிங் பிளாக் எங்கள் ஃபேக்ட்ரி வந்து மாம்பாக்கத்தில் இருக்குது. Paver block own manu manufacture பண்ணிகிட்ருக்கோம்.
அப்புறம் car parking tiles, terrace school tile, step tile இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கவர்மெண்ட் ரிப்பன் பில்டிங் கூட நாங்கள் தான் ஃபுல்லாக போட்டோம். ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட் வந்து சமீபத்தில்
அந்த கம்பெனி பேர் என்ன ஐயா? உங்களது பேவிங் பிளாக் கம்பெனி பேர்?
பீட்டான் டைல்ஸ் அண்ட் பேவர்.
ஓகே. இப் இப்போ இது நம்ம மற்ற கம்பெனி இப்போ கம்பேர் பண்ணும்போது உங்களது விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், அப்படி தானுங்களா?
அது வந்து மாம்பாக்கத்தில் இருக்குது. கம்மியாக, ஆமாம், கம்மியாக இருக்கும், ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கும்.
ம்.
எங்களை ஒரு டைம் நீங்கள் ஒரு எங்கள் ஸ்டோனை ஒரு டைம் நீங்கள் வாங்கி பா போட்டிங்கனாலே திருப்பி எங்களோட எங்களை தான் கூப்பிடுவீங்க. அந்தளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி தருவோம். இது வரைக்கும் அப்படி தான் நான் எங்களுடைய சர்வீஸ் இருக்குது. நாங்கள் கஸ்டமரை நாங்கள் தேட வேண்டியதே இல்லை, அவங்களே எங்களை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க.
இப்போ ஐயா என்னென்னா சென்னை சிட்டி மட்டும் இல்லாமல் அந்தமான் அந்த மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரிஸ் எல்லாம் கூட போய் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான மொத்த பதிவை நம்ம அடுத்த பதிவில் தரலான் இருக்கோம். இப்போ நம்மளுக்கு முதல் பதிவில் உங்களுக்கு சுருக்கமாக இந்த மெட்டீரியல் எல்லாமே சொல்லிடுறேன். இப்போ ஐயாவோட பேட்டியை பார்த்தீங்க. இப்போ வாங்க நம்ம மெட்டீரியலை பார்க்கலாம். சரிங்க ஐயா, நன்றி, வணக்கம்.
Okay, thank okay thank you sir, thank you thank you thank you.
மீண்டும் சந்திப்போம்.
நீங்கள் அந்த
இப்போ அவ்வளோதாங்க. இப்போ அந்த மெட்டீரியல் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
எல்லாமே
உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் பார்த்துக்குங்க. எந்த பொருள் எனக்கு இங்கே கிடைக்கல, இந்த பொருள் இங்கே எனக்கு இங்கே கிடைக்கலங்க அப்படி இல்லைன்ற அந்த குறைகளே வேணாம். நீங்கள் எல்லா பொருளுமே இங்கே இருக்கும். இங்கே வந்து சென்னை தேனாம்பேட்டை இவங்களது வந்து எல்லா இதுலேயும் இருக்குது. ஃபேஸ்புக்கில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது. மற்றபடியாக இவங்களது அந்த ஆள் அதாவது மெட்டீரியல் கொடுத்தும் ஆளும் உங்களுக்கு தருவாங்க. இந்த டைமுக்குள்ளே வேலையை முடிச்சுன்னா அந்த மாதிரி முடிச்சு தரத்துக்கும் இருக்காங்க. சரிங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு கா காமிச்சிடறேன். இங்கே எதுவுமே இங்கே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வாங்க இன்னும் நம்ம ஒன்றும் அடுத்தது அந்த அவங்களுடைய பெரிய குடோன்னு போகிறோம், அங்கேயும் பார்ப்போம், அதையும் பா பார்த்துருங்க. வீடு கட்டுறவங்க ஒரு வேலை முடிச்சிங்கன்னா ஈஸியாக மொத்தமாக இவங்க வந்து முடிச்சே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சரிங்களா? இதை இப்போ சும்மா கொஞ்சம் தான் காமிக்கிறேன். இன்னும் நம்ம குடோனுக்கு போகல, இன்னும் அடுத்த அந்த ஃபேக்ட்ரிக்கு போனோம். அதனால் இப்போ கொஞ்சம் நெஞ்சம் என்ன இந்த சின்ன இங்கே ஃபேக்ட்ரியில் இருக்குது இதை மட்டும் காமிச்சிட்ருக்கோம். இப்போ இந்த லேட்டஸ்ட் ஸ்டைலு அந்த இந்த பாருங்கள் பாத்ரூமுக்கு இதில் நிறைய வரும், எக்கச்சக்கமாக பார்க்கலாம் இதில் நீங்கள். சரிங்களா? கலெக்ஷன்லாம் அவ்வளோ பிரமாதமாக சோ சிறப்பாக இருக்கும். வாங்க நம்ம அந்த குடோனுக்கு போகிறோம் இல்லையா, அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த இடத்த உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிச்சிது. அதாவது என்னென்னா எல்லா மெட்டீரியலும் இங்கே இருக்குங்க, எங்கேயுமே நீங்கள் வெளியே போக தேவையில்லைங்க அப்படின்றது தான் சொல்ல வரேன். சரிங்களா? வாங்க அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா, அந்த ஐயா நம்ம பேட்டி கொடுத்தார் இல்லையா, அந்த கம்பெனி முதலாளி, அந்த குடோன் பெரிய அளவில் இப்போ இங்கே தேனாம்பேட்டில் இருக்குது. நீங்கள் மெட்டீரியல் வந்து பெரிய, அதாவது பெரிய பில்டிங்கு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, இல்லை நிறைய பெருசாக ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா இவங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு உடனே அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க. இப்போ ஆள் இப்போ நம்மகிட்ட ஆள் இல்லை, நம்மகிட்ட வேலை நிறைய இருக்குது, மெட்டீரியல் கிடைக்க மாட்டுது, இந்த பொருளை வாங்கி நம்ம வேலை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிற தொழில் நீங்கள் தொழில் செய்கிறவங்க கூட அழகாக வந்தீங்கன்னா இவரை பார்த்துட்டு இவருக்கு அந்த மெட்டீரியல்லாம் கொடுத்து உங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ உங்களுக்கு இவ்வளோ விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அந்த டைல்ஸ் சம்மந்தப்பட்ட இவ்வளோ மெட்டீரியலும் இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க இவங்க. நீங்கள் என்ன வேணால் கேட்டு அப்போதைக்கப்போ நீங்கள் வேலையை முடிச்சிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்துறீங்க, அந்த வேலை செய்ய ஸ்ட்ரென்த்து பத்தலை உங்களுக்கு, டக்கு நீங்கள் வந்து இவர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டிங்கன்னா இவர் ஆள் மற்றபடி அந்த மெட்டீரியல் கொடுத்து உங்களை அந்த வேலையை முடிக்கிற மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்போ அந்த ஏற்படுத்தி கொடுக்கும்போது நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். அதாவது ஒரு இடம் வேலை எடுத்துட்டீங்க, இன்னொரு வேலையும் செய்யலாமே அப்படின்னும் போது நீங்கள் அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வசதியாக இருக்கும். சரிங்களா? வாங்க நம்ம இன்னொரு அடுத்த குடோனையும் காமிக்கிறேன், அதையும் பார்த்துருவோம். சரிங்களா? நம்ம முதல் குடோன் பார்த்தோம் இல்லைங்களா, இது அடுத்த குடோனுங்க. இதில் வந்து இந்த ராஃப் அந்த மெட்டீரியல்லாம் சொன்னார் இல்லையா, ராஃப் மெட்டீரியல் இது எல்லாமே இருக்குது. ஏன் நம்ம உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக காட்டுறோம் அப்படி தெரியுங்களா? இப்போ மெட்டீரியல் இல்லை, நம்மக்கிட்ட ஒட்டுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம வேலை எடுத்துட்டோமே, நம்ம செய்யறது கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் நம்ம எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறோம். சரிங்களா? நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தெம்பு வந்துடும். பரவாயில்ல, நம்ம இதுக்கப்புறம் இவரை காண்டாக்ட் பண்ணலாம். இவர் பேர் வந்து ஜி பாஸ்கரன். சரிங்களா? இங்கே தேனாம்பேட்டில் வந்து இவரை இவருடைய காண்டாக்ட் நம்பர் இந்த பதிவில் போட்டுடுறேன். பார்த்துட்டு அவரோட ஃபோன் பண்ணி அவர் கூட நீங்கள் தொழில் தொடர்பு வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். ஓகேங்களா? டைல்ஸ் கொடுவானுங்க, ஆல் மெட்டீரியல், அதான் எல்லா டைலும் என்ன இப்போ மார்க்கெட்டில் என்னென்ன கம்பெனி இருக்கோ அந்த மொத்த டைலோட குடோன் இது. எங்கள் மொத்த பர்ச்சேஸுக்கும் இங்கே வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? வேலை செய்யணும் சரி, வீடு ஆரம்பிச்சுனாலும் சரி, ரெண்டு பேருக்குமே வீடு கட்டுறவங்களுக்கும் எனக்கு மொத்தமாக வந்து எடுக்கணும் செய்யணும் அப்படின்னா அதை அவருக்கும் சொல்கிறேன், வேலை செய்யறதுக்கும் சொல்லியிருக்கேன். சரிங்களா? வாங்க ஃபைனலாக அதாவது இறுதியாக அந்த அலுவலகத்தோட பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே அவங்க என்னென்ன இந்த டைல் ஓட்டுறதுல என்னென்ன பரிசு வாங்கியிருக்காங்க, இது இந்த ஆஃபீஸ் ரூமோட மொ என்ட்ரன்ஸு. சரிங்களா? இப்போது நம்ம அவங்கள பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த டைல்ஸில் அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் ஒர்க் பண்ணி நிறையா கொஞ்சம் பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க, அதையும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல வேலைகள் சிறப்பாக பண்ணும்போது தான் எல்லாமே நம்ம தேடி வரோம்.
சீட்டெல்லாம் வாங்கியிருக்காரு சொல்லுங்க, இவ்வளோ சீட் வாங்கியிருக்காங்க.
அதனால் ஏன் இதை நம்ம காமிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது சரி பரவாயில்ல இவ்வளோ வேலைலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வரும். சரிங்களா? இப்போ அதே நம்ம ஐயா பேட்டி கொடுத்தார் இல்லையா, மறுபடியும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு நம்ம விடைபெறுவோம்.
ஆ ஆ சரி.
அடுத்த கட்டமாக இப்போ நம்ம இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஏதாவது இப்போ ஒர்க் பண்ணுற இப்போ ஆட்களுக்கு இப்போ ஒரு உங்கள் இவர் கூட நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு அவர் என்ன சப்போர்ட் பண்ண போகிறார்? இப்போ நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருக்கிறீங்க, நான் நிறைய வேலை எடுத்துட்டேன், எனக்கு சப்போர்ட்டாக அந்த மெட்டீரியலும் இல்லை பண்ணுறதுக்கு ஆள் பலம் இல்லை அப்படின்னும் போது அவர் உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுவார்? ஒரு சாதாரண தொழிலாளியாக இருக்கா நீங்கள், இவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். அதாவது நிறைய அவர் நிறைய வச்சிருக்க வேலையை நீங்கள் கொஞ்சம் வாங்கி பகிர்ந்து செய்யலாம். அவர் கூட வந்து சப்போர்ட் பண்ணி சொல்லுவார் என்னென்ன வேலையை உங்கள்கிட்ட அதை உதவி பண்ணுறது இப்போ சொல்லுவார். சரி, இப்போ உதாரணத்துக்கு ஐயா, இப்போ ஒரு ஒருத்தர் நிறைய வேலை எடுத்து வச்சிருக்காரு, அவருக்கு வந்து மெட்டீரியல் வாங்க அந்த ஸ்ட்ரென்த்தெல்லாம் இல்லை. இப்போ உங்களை வந்து அவருக்கு பேசி உங்கள்கிட்ட மெட்டீரியல் எடுத்து அந்த சைட்டுக்கு பண்ணிவிட்டு அவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவீங்க? அதை ஒரு ரெண்டு வரியில சொல்லுங்கள். நம்ம அந்த பதிவை தொட முடிச்சுக்கோம். அந்த மட்டும் ஒரு ரெண்டு வரி சொல்லுங்கள்.
இப்போ இப்போ எங்ககிட்ட ஒரு மெட்டீரியல் வாங்கினா நான் வந்து அந்த அவருக்கு டைல்ஸ் லேயிங்கும் பண்ணி கொடுக்கலாம். Tile application, tile epoxy application, tile grouting application அதை பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் ஃபுல் ஒர்க்கு டைலில் பொறுத்த வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ டைல் லேயிங்கு, டைல் எபாக்சி
அதான் அந்த அந்த டைல்ஸ் வேலை சம்மந்தப்பட்ட எல்லா உதவிகளும் நீங்கள் அந்த ஒர்க் பண்ணுற, இப்போ அவர் நமக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, நம்மளால் பண்ண முடியல அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு நீங்கள் கூட சப்போர்ட் பண்ணி அந்த வேலையை பண்ணி கொடுப்பீங்க.
ஆ ஆ பண்ணி தாராளமாக பண்ணி தரலாம்.
உங்கள் உங்கள் கூட சார்ந்தவர் வந்து வேலை செய்யலாம்.
எங்கள் எங்ககிட்ட டீம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா இரநூறு முந்நூற்றம்பது பேருக்கு மேலே இருக்காங்க.
ஓ ஆ ஆ சரி.
டீமை குரூப்பாக முந்நூற்றம்பது குரூப் இருக்குது எங்ககிட்ட. டைல்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ இருக்காங்க. தாராளமாக பண்ணி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
சென்னை சிட்டிக்குள்ளே எந்த ஏரியா ஒன்றா ஒரு சாதாரண வீடு கட்டுறது கூட நீங்கள் போய் எல்லா வேலையும் பண்ணி தரீங்க.
எந்த ஏரியாவில் வேணாலும் பண்ணலாம். ஆ பண்ணி கொடுக்கலாம்.
இவங்க பெரிய பெரிய பில்டிங் வச்சுருக்காங்களே, இவங்ககிட்ட போய் நம்ம வீடு கேட்க நினைக்க வேண்டாம்.
ஆமாம்,
சாதாரண ஒரு நான் பத்துக்கு பத்து வீடு கட்டுறோம், அவங்களுக்கு எல்லாம் பண்ணி தரீங்க, அப்படி தானுங்களா?
எல்லாமே பண்ணி கொடுக்கலாம், பண்ணி தரலாம்.
சரிங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சி. நம்ம இந்த பேட்டியை இதோட முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பசுமை பஞ்சாயத்து. நன்றிங்க ஐயா,
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
நன்றி.